அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த vlogல மந்தி ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறத அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் மந்தி மசாலா வந்துட்டு நான் வந்து இந்த ஸ்க்ரீன்லேயே பார்த்திங்கன்னா மேலே கொடுக்குறேன். அண்ட் வந்துட்டு அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ஒரு மசாலா இருந்தாலே போதும், நமக்கு வந்துட்டு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்துட்டு ஃப்ரைடே அப்படின்னாலே வந்து நம்ம ஏதோ ஒரு மட்டனோ சிக்கனோ ஏதோ ஒரு நான்வெஜ் இருக்க போகுது. ஆனால் வந்து என்ன அப்படிங்கிறத தான் வந்து நம்ம டிசைட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து சகில் குட்டி தான் வந்து டிசைட் பண்ணான். அவனுக்கு வந்துட்டு பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து போர் அடிச்சிருச்சாமா. அவனுக்கு வந்து நான் செய்கிற மந்தி ரைஸ் வேணுமாமா அப்படிங்கிற மாதிரி ஆள் வந்து காலையிலேயே சொல்லியாச்சு, எனக்கு வந்து மந்தி ரைஸ் தான் வேணும், இல்லைன்னா கப்ஸா, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஆனால் பிரியாணி வேணாம் அப்படின்ட்டு. சரி, அவன் கேட்டதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிக்கன் வந்துட்டு 4 பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்ததை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி லைன் போட்டுக்கலாம். அந்த நைஃப் வச்சு கோடு மாதிரி போடுவோம் இல்லையா, ஸோ அது போட்டுக்கலாம். அப்போ நமக்கு வந்து மசாலாவும் உள்ளே பிடிக்கும். அண்ட் வந்து இன்னுமே சீக்கிரம் வெந்துடும், எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த கோடு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கோடு போட்டுக்கிறேன். அண்ட் இந்த டேப்பில் வந்து தண்ணி சொட்டிகிட்டு இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொல்லுவீங்க. நாங்கள் வந்து ஆரிஸ்ட்டை வந்து சொல்லியாச்சு, அவங்க வந்து சேஞ்ச் பண்ணி தரேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அது அப்படி இருக்குது. மற்றபடி வேணும்னு வந்து அதை திறந்து விடலை, அது வந்து கொஞ்சம் டேமேஜ் இருக்குது, அதனால தான் அதில் லீக் ஆகுது லைட்டாக. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு மந்தி ரைஸ் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கறியை வந்து க்ளீன் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எந்த பாட்டில் வந்து செய்ய போகிறீங்களோ அதை வந்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கீ அண்ட் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். நார்மல் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம்.
இது வந்து எவ்வளோ ஈஸி அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு அவ்வளோ ஈஸி, பிரியாணியை விட ஈஸின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. டக்குன்னு பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு 3 வெங்காயம் வந்து ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்கிறதுனால 3ஓடு நிறுத்திக்கிட்டேன். இன்னுமே காரமாக சாப்பிடுவீங்கன்னாக்கா இன்னும் கூட ஒரு 2 சேர்த்துக்கோங்க. அண்ட் பே லீஃப் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கையால் இது உதிர்த்து விட்டு சேர்த்துக்கிறேன். அண்ட் 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அதையுமே சேர்த்துக்கிறேன். வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லை, புதினா தேவையில்லை, மல்லி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஸோ இந்த வெஜ்ஜீஸ் வந்து போதும், நம்ம சேர்த்துருக்க வெஜிடபிள்ஸ் வந்து போதுமானது. இப்போ இந்த வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கி வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மற்றது எல்லாமே சேர்த்துக்கலாம். இது எவ்வளோ ஈஸி அப்படின்னாக்கா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நமக்கு வந்து ஒரு ரிச்சான ஒரு ரைஸ் வந்து ரெடி ஆகிடும் அப்படின்னாக்கா அது எவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து நமக்கு வதங்கிறதுக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஃப்ரைடே அப்படின்னாலே வந்து கொஞ்சம் அப்படியே லேசியாக தான் வந்து அந்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண. இந்த ஹரிபரின்னு காலையிலே சமைச்சிடுறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்லா ஆறாமற தூங்கி எந்திரிச்சு பொறுமையாக தொழுதுட்டு கூட சம்டைம் வந்து சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி அப்படி தான் நல்லாவே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு தொழுதுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நம்ம அந்த ட்ரை லெமன் இருக்கு இல்லையா, ஸோ அது எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துக்கிறேன். அண்ட் சிக்கன் ஸ்டாக் வந்து ஒன்று இருந்துச்சு அப்படின்னாக்கா சேர்த்துக்கோங்க. மேஜி அப்படின்ட்டு கிடைக்கும் இல்லையா, அது இல்லை அப்படின்னாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கறி வேக வச்ச தண்ணியில் தானே இந்த ரைஸ் செய்ய போகிறோம், அதனால். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே இந்த ஆயிலோடு சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. பட் நமக்குன்னு ஒரு ஓன் ரெசிபி இருக்கும் இல்லையா, நம்ம நிறையா நேரம் ட்ரை பண்ணி ஒரு சக்ஸஸான ஒரு ரெசிபி வந்துட்டு நம்ம பண்ணுறது அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்துட்டு இது பர்ஃபெக்டாக வரும், இது வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்னை நம்பி. அண்ட் வந்து நான் செஞ்சிட்டே இருக்கும்போது சகீம் குட்டி வந்துட்டாப்புல, நான் ஹெல்ப் பண்ணிட்டேன் மாமா, இந்த மாதிரி அவனுக்கு அந்த வதக்கி கொடுக்கறது, ஸோ அந்த இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுப்பான். நான் வரட்டமாமா, நான் செஞ்சு தரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி வதக்கி விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வதக்க சொன்னேன். அண்ட் வந்து இது கூட வந்து நம்ம மந்தி மசாலா இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா போதும், எப்போ நினைக்கிறோமோ அந்த நேரத்தில் செஞ்சுக்கலாம். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து 4 டம்ளர் அரிசி வந்து போட போகிறேன். அதனால் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மசாலா சேர்த்துக்கிறேன். மசாலா சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம்.
எல்லாருக்குமே வந்து கிச்சனில் இருந்தால் போர் அடிக்கும்னு சொல்லுவாங்க. பட் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துருந்தாலே தெரியும், நான் கிச்சனில் இருக்கேன் அப்படின்னாக்கா எல்லாரும் வந்து கிச்சனுக்கு வந்து என்ட்ரி கொடுத்து கொடுத்துட்டு தான் போவாங்க. கிச்சன் வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம் மாதிரி, குட்டியாக இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளே எல்லாரும் சேர்ந்துக்கிடுவோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பான ஒரு இடம் இந்த கிச்சன் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா வதக்கி விட்டு லைட்டாக வந்து லிட்டு போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே அந்த எண்ணெயிலே வந்து குக் ஆகட்டும். அண்ட் வந்து இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம பிரியாணி செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரைஸு. ஸோ இப்போ நம்ம சிக்கனில் வந்து தண்ணி சேர்ப்போம் இல்லையா, அந்த டைமில் வந்து ரைஸை களைஞ்சி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து முட்டை வந்து சைட் டிஷ்க்காக அவிக்க போட்டிருக்கேன். ஸோ வேறு எதுவும் இன்றைக்கி சைட் டிஷ் வந்து பிளான் பண்ணல, இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப் ரைஸ்க்கு 2 கப்பு தண்ணி அப்படிங்கிற ரேஷியோவில் நான் வந்துட்டு 8 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு இது ஒரு கொதி வரட்டும். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% பாயில் ஆனிச்சுன்னா போதும் நமக்கு, அதோட எடுத்துடலாம். நம்ம வந்துட்டு இதை ஒன்று ஓடிஜியில் வச்சு ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா ஏதாவது க்ரில் பண்ணுவோம் இல்லையா தவாலி, அந்த மாதிரி கூட நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஓடிஜியில் வைக்க போகிறது இல்லை. ஓடிஜி இல்லாதவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வீட்டில் நார்மலாக தோசை தவாவில் வச்சு தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு அதையுமே ஷேர் பண்ணுறேன். அண்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு உப்பு குறைஞ்சிச்சு, அதனால தண்ணி அதில் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து ரைஸ் வந்து இங்கே களைஞ்சிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஊற தேவையில்லை. அதுக்கிடையில் வந்துட்டு இந்த மந்தி ரைஸ் கேட்ட குட்டி வந்துடுச்சு. இந்த குட்டியை பார்க்கும்போது மட்டும் எனக்கு எப்போவுமே அப்படி கொஞ்சம் அப்படி கிள்ளி கொஞ்சணும் போல் தோணும். சகீம் வந்து அங்கே இருந்திருக்கான். இவங்க ரெண்டு பேரும் லூடு கேம் வந்து விளையாட போகிறாங்க. லூடுவா லூனுவா தெரியல, எனக்கு தெரியல. இந்த கேம் விளையாடுறதுக்காக கூட்டிகிட்டு இருந்தோம் இவனை. நம்மளோட மந்தி ரைஸ் அந்த கொதிக்கிற அந்த வாசம் வந்து எல்லாரையும் அப்படியே கிச்சன் பக்கம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுடுச்சு. எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து என்ட்ரி கொடுத்துட்டே போகிறாங்க. அபி வந்துட்டு எனக்கு வந்து சைட் பை சைடு அப்படியே ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் வந்து கிச்சனில் நின்றுட்டு இருந்தாங்க. நீங்கள் மட்டும் வீடியோ எடுத்துக்கிறீங்க, என்னை காட்டவே இல்லை பார்த்தியா அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு அவங்களையும் காட்டினேன். இந்த அரிசி ஊற வச்சதையே மறந்து போயிட்டேங்கிற மாதிரி அதையுமே வந்துட்டு சைடில் வந்து ஒரு வேலையாகி போச்சு இன்றைக்கி. நேற்றே நான் அரைக்க வேண்டியது, பட் வந்து நேற்று ஈவினிங் மாதிரி நாங்கள் வெளியில் போயிட்டோங்கிறதுனால ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுட்டு போயிட்டேன். அரைக்க முடியாது, எப்படியும் வந்ததுக்கப்புறம் டயர்டாக இருப்போம் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்துட்டு இப்போ அரைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ வேறு வழி இல்லை, இன்றைக்கி அரைச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அண்ட் வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த சிக்கன் பீஸை வந்து எடுத்துகிட்டு நான் வந்து ரைஸ் களைஞ்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து அப்படியே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
போட்ட.
பிரியாணி செய்கிற வேலை தான் இல்லை, இன்றைக்கி வந்து சிம்பிளாக மந்தி ரைஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த மாவு அரைக்கிற வேலை வந்து சேர்ந்து போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உளுந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அதை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே பார்த்திங்கன்னா, ஸோ இங்கே நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஆறுனதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒன்றும் இல்லை, நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கிற மந்தி மசாலா இருக்கு இல்லையா, மந்தி ரைஸ் மசாலா அது அண்ட் வந்து கொஞ்சம் கூட வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு, அப்புறம் ஒரு பாதி லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நம்ம இதை அப்படியே வந்து இந்த சிக்கனை வந்துட்டு இதில் அப்படியே மேரினேட் பண்ண வேண்டியதுதான். டைம் இருந்துச்சு அப்படின்னாக்கா கிரில் பண்ணி எடுக்கலாம். பட் இன்றைக்கி வந்து நான் தவால தான் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் நான் தவால தான் பண்ண போகிறேன். கலருக்காக வந்து ஒரு பிஞ்ச் வந்து நான் ரெட் கலர் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், வேண்டாம் எங்களுக்கு கலர் வேணாம் அப்படின்னாக்கா சேர்க்க தேவையில்லை. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து தண்ணிக்கு பதில் நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கணும் இந்த டைமில் நான். பட் நான் மறந்துட்டேன், நீங்கள் வந்து மறக்காமல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வருது, ஆஹா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் சேர்த்தேன். அதெல்லாம் பாருங்கள், அந்த சீனெல்லாம் வரும். நான் எதுவுமே வந்து உங்ககிட்டேருந்து மறைக்க மாட்டேன், எல்லாத்தையுமே காமிச்சிடுவேன். அது வந்து நான் மொக்க வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் செய்யும் போது அந்த தப்பு நடந்துடக்கூடாது இல்லையா, அதனால. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி முடிக்கும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது, அச்சோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் எப்படி எடுத்து அதெல்லாம் சேர்த்தேன் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. இப்படி தான் மிக்ஸ் பண்ணியெல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு ஞாபகமே வருது. அது வரைக்கும் ஞாபகமே வரல. ஸோ இந்த சைடு வந்துட்டு நம்ம ரைஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அதுவுமே வந்து மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வந்து நல்லா ரைஸ் எல்லாமே குக் ஆகி நம்ம தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இது வந்து நம்ம தம் போட்டுடலாம். தம் போட்டுட்டு நம்ம வந்து அப்புறமா நம்ம இந்த சிக்கனை வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு அது மேலே வச்சிடலாம். நான் தம் போடுறதுக்கு வந்து இந்த அலுமினியம் ஃபாயில் வந்து மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுவேன். அப்படி போடும்போது நல்லாவே புழுங்கி வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ரைஸ் எல்லாம் நல்லா நீள நீளமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணுறேன். பட் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஏர் போகாத அளவுக்கு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி மேலே நல்லா வெயிட் தூக்கி வச்சுருங்க. தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி வைங்க, இல்லை இந்த மாதிரி இடிக்கல் வைக்கிறீங்கனாலும் இடிக்கல் வைங்க. நான் வந்துட்டு இடிக்கல் தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி.
அவ்வளோதான், இது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். நான் சொன்னேன் இல்லையா இஞ்சி பூண்டை மறந்துட்டேன் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டை போட்டு பிசைஞ்சேன். அதுக்கப்புறம் நீ பிசைகிற மாதிரிலாம் பிசைஞ்சா சேராதுமா, இங்கே கொண்டா நான் பரட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வாங்கி அப்படியே வந்துட்டு இந்த சட்டிக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்ந்துருந்துச்சு. ஸோ இதுவும் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை தவாவில் வந்து எப்படி கிரில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு பீஸ் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வேணும்னா லைட்டாக வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஆல்ரெடி சிக்கன் மேரினேட் பண்ணும்போது ஆயில் சேர்த்துருந்தோம். ஸோ இதை வந்துட்டு மேலே போட்டு ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வந்து க்ரில் பண்ணி எடுத்துக்கலாம் ரெண்டு சைடும். நான் வந்துட்டு பெரிய பீஸா இருக்கும் இல்லையா, அந்த ஜஸ்ட்டு சைடு பீஸா, அதெல்லாமே ரெண்டாக கட் பண்ணிட்டேன். ஏன்னாக்கா இது வந்து உள்ளுக்குள்ளே எல்லாமே நல்லா வேகணும் இல்லையா, அதனால தான். ஸோ இப்படி அப்படியுமா திருப்பி திருப்பி போட்டு நம்ம வந்துட்டு இதை இந்த தவாலியே வச்சு க்ரில் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஓடிஜியில் இன்றைக்கி நான் வைக்கல, இந்த மாதிரி நம்ம பண்ணிடலாம். இதில் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா அந்த ஜஸ்ட்டு சைடு பீஸ் எல்லாமே வந்து நல்லா திக்காக இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கு வந்துட்டு இந்த இடிக்கல் இருக்கு இல்லையா, அதோட வெயிட்டை வந்து மேலே கொடுத்து நம்ம வந்துட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அது வந்து நல்லாவே இன்னுமே சீக்கிரமாக வந்து குக் ஆகி நல்லாவே ரோஸ்ட் ஆகி நமக்கு அந்த ஃப்ளேவரோடு கிடைக்கும். ஸோ அதுதான் நான் இன்றைக்கி வந்து புதுசாக தான் நானுமே தவாவில் பண்ணுறேன். எப்போவுமே வந்து ஓடிஜியில் தான் வைப்பேன். இன்றைக்கி வந்து சரி இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். ஓடிஜியில் வைக்கிறத விட இதுவே ரொம்ப ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடுச்சு, சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுச்சு. ஆனால் அந்த சைடு வந்துட்டு சார்கோல் வந்து ஃபயர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைனலாக நமக்கு அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வேணும் இல்லையா, அதுக்காக. ஆனால் வந்து இந்த தோசை தவாவில் நம்ம க்ரில் பண்ணதே வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நமக்கு நல்லாவே கிடச்சிச்சு. ஸோ இப்போ வந்துட்டு சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா ரெண்டு சைடும் திருப்பி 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 போட்டு நீங்கள் வந்துட்டு அந்த பேர்ன் வர மாதிரி பார்த்து சிக்கன் நல்லா வெந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு பாயில் பண்ணி க்ரில் பண்ணி எடுத்துக்கோங்க. சாரி. அதுக்கப்புறம் இங்கே ரைஸுமே நல்லா புழுங்கிடுச்சு. இந்த ரைஸ் மேலே நம்ம க்ரில் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃபகம் சிக்கன் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வச்சு செட் பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளாக தானே முடிஞ்சிருக்கு இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு லைக் கொடுங்களேன், எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும் இல்லையா. ஸோ தினமும் வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க, பட் லைக் பண்ணிங்கன்னா தானே எனக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா, என்னோடய எஃபர்ட் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா மறக்காமல் லைக் கொடுங்க. உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு சிக்கன் பீசஸ் எல்லாமே மேலே வந்துட்டு அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் இந்த மிடில் ஒரு குட்டி கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் வந்துட்டு நம்ம சார்கோல் வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு வச்சிடலாம். இந்த சில்வர் கலரில் இருக்கிற இந்த ஸ்டைனர் வந்து பார்த்திங்கன்னா எக் அண்ட் யோக தனியாக பிரிக்கிறதுக்காக வாங்கினது. ஆனால் இதில் ஊற்றி ஒரு நாளும் அது வந்து என்னால் பிரித்தது கிடையாது. ரெண்டுமே ஒன்றா தான் வந்து சேரும். அதனால இதை நான் எதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாக்கா, இந்த சார்கோல் போடுறதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சார்கோல் பீஸ் அதில் வச்சுட்டு லைட்டாக கீ போட்டு நம்ம ஃபாயில் பேப்பரை திரும்பியும் மேலே போட்டு லிட்டு போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த ஸ்மோக்கி வந்து வெளியில் போகாத நல்லா அந்த ரைஸில் அண்ட் சிக்கனில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு சேர்ந்து செம்மையாக இருக்கும் சாப்பிடும்போது. யாருக்கெல்லாம் வந்துட்டு மந்தி ரைஸ் அண்ட் வந்து ஃபகம் சிக்கன் பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு இது வந்து உங்களோட விருப்பம் தான். ஆனால் இது போடுவாங்க முந்திரி அண்ட் பாதாம் அண்ட் இந்த காஞ்ச திராட்சை இது எல்லாத்தையுமே வந்து கீழே ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்துட்டு ஃபைனலாக இறக்கும்போது அது மேலே சேர்த்துட்டு இறக்கணும் அப்படின்னாக்கா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதுவுமே ஆப்ஷன் தான். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அங்கங்கே கிடந்து அப்படி ஒரு ஒரு வாய் எடுத்து வைக்கும்போது கடிப்படும் போது அதுலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது சகீம்க்கு பிடிக்கும், அதனால வந்து சேர்த்துருக்கேன். முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு தான் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்கள் வீட்டில் எப்படிங்கிறதையுமே சொல்லிவிடுங்க. பிரியாணியில் மந்தி ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சி. செம்ம வாசமாக வீடே மணக்கிற லெவலுக்கு. ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கும் டெம்டிங் ஆகிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ரைஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு உடச்சி காட்டல இல்லையா? ஸோ அதையுமே வந்துட்டு உங்களுக்கு தம் வந்து உடச்சாச்சு. அண்ட் ரைஸ் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒத்த ஒத்தியாக உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா ஈஸியான ரெசிபீஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விலாகை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.